இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இன்பங்களால் நிறைக்கப்பட்டிருக்கு. ஆனந்தத்தாலையும் சந்தோஷத்தாலையும் கொண்டாட்டத்தாலையும் நிரப்பப்பட்ட ஒன்று தான் இந்த பிரபஞ்சம். அப்படி இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் கஷ்டம், நஷ்டம், துன்பம், துக்கம், துயரம் இப்படி இதை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இன்பத்தை, அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் வரலை. இதுதான் உண்மை. இப்போ ஒரு தேன் கூடு இருக்குது, அதில் இருக்கிற தேனை எடுத்து நீங்கள் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆனால் அதை சுற்றி தேனீ கூட்டம் சூழ்ந்துருக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அந்த தேனீக்கள்கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்து அந்த தேனை எடுத்துட்டு வர பக்குவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த தேனீக்கள்கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்து அந்த தேனை எடுத்துட்டு வர அந்த சூட்சுமம் தெரிந்தால் எப்படி அந்த தேனை எடுத்து சாப்பிட்றீங்களோ அந்த சூட்சுமம் தெரியும் போது தீப்பந்தத்தை எடுத்துட்டு போய் அந்த தேனீக்கள்கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்து அந்த தேனை எப்படி எடுத்து சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த ஆனந்தத்தை, அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தெரிந்தால் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனையுமே உங்களுக்கு கொண்டாட்டத்தை தவிர வேற எதையுமே தர முடியாது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? கடமைக்கு வாழணுமே அப்படிங்கிறதுக்காக ஏதோ வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்ட மாதிரியும், ஏதோ பிறக்கக்கூடாத இடத்துல பிறந்துட்ட மாதிரியும், வாழ்வே ஒரு சாபம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எப்போ வாழ்வே ஒரு வரம்னு உணர்றீங்களோ அப்போத்தான் உங்களுடைய கண்ணோட்டம் மாறும். அப்போத்தான் இந்த உலகம் எவ்வளவு புனிதமானது, சொர்க்கங்கிறது வேற எங்கேயோ இருக்கக்கூடிய ஒன்று இல்லை, நீங்கள் இருக்கக்கூடிய இடம்தான் சொர்க்கம், உங்களுடைய இருப்பே ஆனந்தம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உலக பொருட்களாகட்டும், எங்கும் பறந்து விரிந்த இயற்கையாகட்டும், அத்தனையுமே எவ்வளோ ஒரு ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது, எவ்வளோ ஒரு இன்பங்களை வாரி வழங்கக்கூடியது அப்படிங்கிறது அப்போத்தான் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய குடும்பமே ஒரு பூந்தோட்டம். அந்த தோட்டத்தில் நீங்கள் ஒரு அங்கமாக இருக்கீங்க. நீங்கள் எப்போ அந்த தோட்டத்தில் நீங்கள் ஒரு அங்கமாக இருக்கீங்க அப்படின்னு உணர்றீங்களோ அப்போத்தான் உங்களுக்கு அந்த ஆனந்தத்தை தவிர நீங்கள் வேற எதையுமே இங்கே கண்டடைய முடியாது. வேற எதாலையுமே உங்களை பாதிப்படைய வைக்க முடியாது. அதனால் அதை அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு வாங்க. இந்த உலகம் முழுவதுமே சொர்க்கம்தான். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே உங்களுக்காக படைக்கப்பட்டது தான். அப்படி இருக்கும்போது இதில் நீங்கள் ஆன்மீகம்னு சொல்லி உலகத்தை துறந்து காட்டுக்கு போவதோ, அல்லது ஆன்மீகம் வேண்டாம் உலகம்தான் வேணும்னு உலகத்தை தேர்ந்தெடுத்து வாழ்வதோ இரண்டுமே முட்டாள்தனமான விஷயம்.
இங்கே இருக்கிற அனைத்துமே உங்களுக்காகத்தான் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது இதில் நீங்கள் நான் ஒன்றை தான் தேர்ந்தெடுத்து வாழ்வேன், எனக்கு ஒன்று தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய அறியாமையை தவிர வேற எதுவுமே இருக்க முடியாது. இங்கே இருப்பது ஆன்மீகம்தான், ஆன்மீகம் மட்டும்தான் இருக்குது. இங்கே உலகம் ஆன்மீகம் அப்படிங்கிறது ரெண்டு கிடையாது. நீங்கள் தான் இங்கே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கீங்க. இப்படி பிரித்து வச்சிருக்கிறது தான் பிரச்சனையே. அதனால தான் இந்த கஷ்ட நஷ்டத்தையெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதனால் அந்த ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு வாங்க. அதை அனுபவிக்க தெரிந்தால், அதில் லயிக்க தெரிந்தால், அதில் சங்கமிக்க தெரிந்தால் அதை விட பேரானந்த நிலை வேறொன்று கிடையாது. அதை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அதை அனுபவித்து அந்த பேரானந்த நிலையில் கலக்க முடியும். அந்த சூட்சுமத்தை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அந்த தன்மையில் நிலை பெறுவதற்கான அந்த சூட்சுமத்தை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அப்போ வாழ்க்கையே பூந்தோட்டமாக மலர்ந்து இருக்கும்.